ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Eraaguphysio இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பது நலம் பேசும் நான் டாக்டர் சங்கரி தேவி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம யூடியூப் சேனலில் வாரத்திற்கு ஒரு வீடியோவை நான் வந்து இங்கே கொடுக்கறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன டாபிக் போட போகிறோம் அப்படின்னு யோசித்தேன். இந்த ஹார்மோன்ஸ் பற்றி பேசலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. ஹார்மோன்ஸ் அப்படின்னாலே ஏதோ ஒரு பெரிய சயின்ஸோ அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். எஸ், ஆனால் நம்ம உடம்பு சொல்கிறது என்னென்னா, ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து உண்மையில் அது நம்ம எப்படி வந்து ரிலாக்ஸ்டாக வச்சுக்கணும், நம்மளை எப்படி ஹார்மோன்ஸ் ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து டோப்பமைன். டோப்பமைன் அப்படின்னாலே வந்து நமக்கு மோட்டிவேஷன் கொடுக்குற ஒரு ஹார்மோன் தாங்க இந்த டோப்பமைன் ஹார்மோன். ஆமாம், இந்த டோப்பமைன் ஹார்மோன் என்ன பண்ணுன்னா, நமக்கு கிடைக்கிற ஒரு சின்ன சின்ன வெற்றிகளாக இருக்கட்டும், சில சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கட்டும், சில கோல்ஸை நம்ம அச்சீவ் பண்ணும்போது இந்த டோப்பமைன் வந்து நம்மளை எட்டி பார்த்து நம்மளை ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்கோங்க. அப்படிப்பட்ட இந்த டோப்பமைனை அதிகரிக்க நாம் என்ன செய்யணும்? ஒரு சின்ன சின்ன வெற்றியாக இருந்தால் கூட ஜாலியாக அதை என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணணும். வீட்டில் ஒரு சின்ன ஒரு ஆக்டிவிட்டியை பிள்ளைங்க செஞ்சால் கூட அவங்கள என்கரேஜ் பண்ணி நம்ம என்ஜாய் பண்ணும் பொழுது இந்த டோப்பமைன் நமக்கு ரிலீஸ் ஆகுங்க. கண்டிப்பாக இந்த டோப்பமைன் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வேறு என்னெல்லாம் வழிகள் இருக்குது அப்படின்னு யோசித்து நீங்களுமே வந்து தேடி பாருங்களேன். நிறைய மியூசிக் கேளுங்க, டான்ஸ் கூட பண்ணலாம். ஆனால் இந்த சோஷியல் மீடியாவில் நம்ம ஸ்க்ரோல் பண்ணுறோம் பார்த்தியா, அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ஒரு ஃபேக்கான ஒரு டோப்பமைனை நமக்கு வந்து செக்ரேட் பண்ணி கொடுக்கும். Then next ரெண்டாவதாக இருக்கிற ஒரு ஹார்மோன் ஆக்சிடோசின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சிடோசின், எஸ், இது வந்து ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற ஹார்மோன் தாங்க இந்த ஆக்சிடோசின். லவ் ஹார்மோன் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து ஒரு பாண்டிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம அம்மா கிட்ட இருந்து நமக்கு ஒரு ஹக் கிடைக்கும் போது நமக்கு எப்படி ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாமே ஓடி போய் ஒரு ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அப்போதாங்க ஆக்சிடோசின் வந்து நமக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த ஆக்சிடோசினை நம்ம ரிலீஸ் பண்ணணும், இல்லை ஆக்சிடோசின் நமக்கு வரணும்னா என்ன பண்ணலாம்? ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட டைமை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணணும். உங்கள் வீட்டில் பெட் அனிமல்ஸ் இருக்கா, அது கூட ஜாலியாக விளையாடுங்க. மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு பாருங்களேன். இந்த ஆக்சிடோசின் போன்ற ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து அழகாக ஈஸியாகவே வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணி விடும். அடுத்தது என்டார்ஃபின்ஸ். என்டார்ஃபின்ஸ் வந்து ஒரு பெயின் கில்லர் அப்படின்னு சொல்லலாம். எஸ், என்டார்ஃபின் வந்துட்டாலே போதுங்க, நம்ம உடம்புல இருக்கிற வலி, ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் ஹாஃப் டிக்கெட் வாங்கிட்டு பாதியாக போயிடும். அதாவது ஒரு ஜாக்கிங் நல்லா போயிட்ட பிறகு நமக்கு ஒரு பெயின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பெயின் வந்து பாதியாக இருக்கும்ல, அதுதாங்க என்டார்ஃபின் அப்படின்னு சொல்ல முடியும். யோகா பண்ணுறதுனால, மெடிடேஷன் பண்ணும்போது இது எல்லாமே வந்து நமக்கு என்டார்ஃபினை ரிலீஸ் பண்ணும். அண்ட் டார்க் சாக்லேட்ஸ் இது சாப்பிடும்போது கூட வந்து என்டார்ஃபின் வந்து நமக்கு ரிலீஸ் ஆகுங்க. அடுத்த ஒரு ஹார்மோன் இருக்குது, it's a growth hormone. Growth hormone நம்ம பாடியை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு, நாம் வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கு, நம்ம மசில்ஸ் எல்லாத்தையுமே பில்டப் பண்ணுறதுக்கு, உடம்பை ரிப்பேர் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து இந்த க்ரோத் ஹார்மோன் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த க்ரோத் ஹார்மோன் சுரக்கணும்னா என்ன ஆகும்? நிறைய நல்லா தூங்கணும், நல்லா சரியான நேரத்தில் ஸ்லீப்பிங் இருக்கணும், நல்ல ப்ரோட்டீன்ஸாக இருக்கிற ஒரு டயட்டை எடுத்துக்கிறது, இது ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கோங்க.
Yes, growth hormone. Growth hormone அதாவது சொமடோட்ரோபைன் அப்படின்னு சொல்கிற க்ரோத் ஹார்மோன். இந்த க்ரோத் ஹார்மோன் வந்து நம்ம உடலை ரிப்பேர் பண்ணுறது, அந்த மசில்ஸை வந்து பில்ட் பண்ணுறதுக்கு, ஸ்கின்னை வந்து க்ளோ பண்ணுறது, இது எல்லாமே இந்த க்ரோத் ஹார்மோன் தாங்க. நல்லா தூங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அண்டு நல்ல ப்ரோட்டீன் டயட் எடுத்துக்கிறது, இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கோங்க. இந்த க்ரோத் ஹார்மோன் நமக்கு நல்லாவே வந்து ரெகுலேட் பண்ணி கொடுக்கும். க்ரோத் ஹார்மோன் வந்து சொமடோட்ரோபின் அப்படின்ற க்ரோத் ஹார்மோன் இருக்குங்க. இந்த க்ரோத் ஹார்மோன் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடலை ரிப்பேர் பண்ணுறதுக்கு, மசில்ஸை வந்து பில்டப் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறமா வந்து ஸ்கின் க்ளோக்கு, இதுக்கு எல்லாமே வந்து இந்த க்ரோத் ஹார்மோன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த க்ரோத் ஹார்மோன் எப்போ வரும் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல தூக்கம், நல்ல சரியான ப்ரோட்டீன் டயட் இருக்கும்போது ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கோங்க. அந்த நேரங்கள்லாம் வந்து நமக்கு க்ரோத் ஹார்மோன் நல்லாவே ரிலீஸ் ஆகுங்க. அண்டு ஸோ இன்றைக்கி இந்த ஹார்மோன்லேருந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு பார்க்கும்போது டோபமைன், அதாவது enjoy the life, oxytocin love பண்ணு, அன்பை கற்றுக்கோ, அப்புறம் என்டார்ஃபின் வலியை குறைக்குங்க, நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு. அண்ட் க்ரோத் ஹார்மோன் நல்லா தூங்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரியாக சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் நம்ம லைஃப்பில், அதாவது நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல சிரிப்பு, இவை எல்லாமே இந்த ஹார்மோன்ஸோடைய செக்ரேட்டை வந்து நமக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்மளுடைய லைஃபுமே வந்து நல்லாயிருக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து நம்ம வாழும் பொழுது நம்ம லைஃப்பில் இருக்க டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. ஸோ ஹாப்பி எண்டிங்காகவே நம்மளுடைய லைஃப் போகும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு நல்ல வீடியோவுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நலம் பேசும் நான் டாக்டர் சங்கரி தேவி. நன்றி.